காலை வணக்கம் நண்பர்களே. இந்த குற்றவியல் வழக்கு நடத்துகிறோமில்ல நம்ம கிரிமினல் கேசஸ், கிரிமினல் கோர்ட்டில், அது ஒரு பெரிய கலை. நம்ம வந்து adversarial system of criminal jurisprudence, ஆங்கிலேயர்களை பின்பற்றி நம்ம இந்த வழக்கு நடத்துகிறோம். ரெஸ்டாண்டன்ட் சுப்பீரியர், அக்யூஸ்ட் அமைதியாக இருக்கணும், அரசு வந்து வழக்கை நிரூபிக்கணுன்றது தான் கொள்கை, பின்பற்ற வேண்டிய கொள்கை. இதில் முக்கியமாக நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும்னா, எப்படி இந்த வழக்கு இப்போது காவல்துறை வந்து இறுதி அறிக்கையை ஃபைல் பண்ணுறாங்க, எஃப்ஐஆர் போடுறாங்க, அரெஸ்ட் பண்ணுறாங்க, வாக்குமூலங்கள் தயாரிக்கிறாங்க, ஆவணங்கள் பண்ணுறாங்க, பொருட்களை கைப்பற்றுகிறாங்க. நீதிமன்றத்தில் இறுதி அறிக்கை ஃபைனல் ரிப்போர்ட் ஃபைல், சார்ஜ் ஷீட்லாம் கிடையாது, பேர் ஃபைனல் ரிப்போர்ட் ஃபைல் பண்ணுறாங்க. அது வந்து நீதி நடுவர் வந்து 190 பிரிவு மூன்றாவது பிரிவின்படி அந்த இறுதி அறிக்கையை வந்து அதில் பிரைமா பேசி இருக்குன்னு சொல்லி அவர் வந்து அதை கோப்புக்கு, விசாரணை கோப்புக்கு, நடவடிக்கைக்கு எடுத்துக்கிறது காக்னிசன்ஸ். அதன் பின்னர் ப்ராசஸ் கொடுப்பாங்க. அப்புறம் அக்யூஸ்டு வருவார், அக்யூஸ்டுக்கு 207 காப்பீஸ் கொடுப்பாங்க. செஷன்ஸ் கேஸாக இருந்தால் கோர்ட்டு கமிட் ஆகும். இந்த இறுதி அறிக்கையில் என்னென்ன இருக்கும்? முதல் தகவல் அறிக்கை, மூல புகார், அப்புறம் சாட்சிகளின் வாக்குமூலங்கள், அப்புறம் வந்து ஆவணங்கள், இதெல்லாம் இருக்கும். அதை கைப்பற்றப்பட்ட பொருட்கள், மெட்டீரியல் ஆப்ஜெக்டுடைய விவரங்கள் இருக்கும். இந்த 161 ஸ்டேட்மெண்ட்டு ரெக்கார்ட் பண்ணுறாங்கல்ல சாட்சிகளுடைய இது, அதில் வந்து சாட்சிகளுடைய கையொப்பம் இருக்காது. 162 கிளாஸ் என்ன சொல்லுதுன்னா, 162 சிஆர்பிசி, இப்படி பதிவு செய்யப்பட்ட வாக்குமூலங்கள் நீதிமன்றத்தில் சாட்சியமாக ஏற்றுக்கொள்ளப்படாது. அதுதான் ரொம்ப முக்கியம். ஸோ நீங்கள் என்ன செய்யணும்னா, முதல் தகவல் அறிக்கையில் இருக்க குறிப்புகளை எடுத்துக்கணும், ஆக்சிடென்ட் ரிப்போர்ட்டில் இருக்க குறிப்புகளை எடுத்துக்கணும், வாக்குமூலங்களில் எந்தெந்த சாட்சி என்னென்ன சாட்சியம் சொல்ல போகிறார், நேரில் பார்த்தாரா இல்லை பிறகு வந்தாரா, மகஜர் விட்னஸா, இந்த மாதிரி அந்த குறிப்புகளை எடுத்து வச்சுக்கணும். என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, அந்த சாட்சி வந்து நீதிமன்றத்தில் பொட்டியில் ஏறி சாட்சி சொல்லுவார். அவர் சாட்சி சொல்லும்போது உங்கள்கிட்ட இருக்கிற அந்த 161 சிஆர்பிசி வாக்குமூலத்தை நீங்கள் பரிசித்து அதில் இருக்கிற மாதிரி சொல்கிறாரா இல்லை அதில் இருக்கிற சில தகவலை மாற்றி சொல்கிறாரா என்பதை குறிப்பு எடுத்துக்கணும். சில நேரங்களில் 161 ஸ்டேட்மெண்ட்டை இல்லாதது கூட இவர் கொஞ்சம் அதிகமாக சொல்லுவார். அது பேர் தான் ஒமிஷன். உங்கள் 161 ஸ்டேட்மெண்ட்டில் இருக்கிறதுக்கு மாற்றாக இது காலையில் பதிலாக மாலைன்னு சொல்கிறது, கத்திக்கு பதிலாக அருவாள்னு சொல்கிறது, இதெல்லாம் கான்ட்ராடிக்ஷன், முரண்பாடுக்கு. இதை வந்து இதில் நீங்கள் எலிசிட் பண்ணிட்டதுனால நீங்கள் இந்த கேஸ் ஜெயிக்க முடியாது.
ஆய்வாளர், இந்த வாக்குமூலங்களை பதிவு செய்த ஆய்வாளர்கிட்ட இந்த சாட்சி இந்த மாதிரி உங்ககிட்ட சொல்லியிருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு அந்த 161 ஸ்டேட்மெண்ட்டில் இருக்கிறத ஆய்வாளர் மூலமாக இந்திய சாட்சி சட்டம் 145இன் கீழே என்ன அதை வந்து ரெஃபரிங் தி எர்லியர் ஸ்டேட்மெண்ட்டை சொல்லி அதை நீதிமன்றத்தில் பதிவு செய்யும். அப்போ தான் இந்த வழக்கு வந்து தெரியும். இந்த படி வழக்குகளை நன்றாக தெரிந்து கொள்ள, இந்த ஒமிஷன் கான்ட்ராடிக்ஷன் தெரிஞ்சுக்கணுன்னா இந்த தீர்ப்பு உங்களுக்கு பகிர்ந்து தரேன். AIR 2025 Supreme Court 845, AIR 2025 Supreme Court 845, Vinobhai versus State of Kerala. இந்த கேஸ் 302 கேஸ் கீழ்கோர்ட்டில் தண்டனை ஆயிடுது. அதுக்கப்புறம் அப்பலட் கோர்ட்டில் உறுதி செய்யப்படுது. ஆனால் உச்சநீதிமன்றம் பல காரணங்களை காட்டி இந்த வழக்கை விடுதலை செய்யுது. அதில் சொல்கிற வந்து முதல்ல என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த சாட்சிகள், கண்ணுற்ற சாட்சிகள் வந்து இந்த இறந்து போனவருக்கு முதுகில் வந்து 3 குத்துகள் குத்தப்பட்டது என்பதை வந்து ஆய்வாளர் முன் தங்கள் வாக்குமூலத்தில் சொல்லதில்லை.